ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூரை மீனில் ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சூரை மீனை குட்டி குட்டியாக கட் பண்ணி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லிப்பொடி, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடுறேன். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணக்கூடாது, நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிருந்த மீனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு ஃப்ரை பண்ணுறேன். இந்தளவு ஃப்ரை ஆனால் போதும். அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன், எல்லா மீனுமே. இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம ஆல்ரெடி மீன் பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லெண்ணெயில் தான் பொரித்தோம். கொஞ்சம் கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சம் போடணும். கொஞ்சம் கார்லிக் கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக, வெள்ளை பூண்டு, கொஞ்சம் இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. ரெண்டையுமே போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணணும். அது கொஞ்சம் நல்லா வெந்த உடனே ஒரு ஸ்பூன் வந்து வெந்தய பொடி ஆட் பண்ணுறேன். ரொம்ப ஆட் பண்ணால் ரொம்ப கசப்பாக இருக்கும். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஆல்ரெடி பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா மீன், அதையும் இதில் ஆட் பண்ணணும். உப்பு வேணுன்னா இந்த டயத்தில் நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். எனக்கு உப்பு ஆல்ரெடி போட்டதே கரெக்டாக இருந்தனால நான் செகண்ட் உப்பு போடல. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். வினிகர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வினிகர் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணுங்கள். வினிகர் நல்லா ஊற்றிட்டேன். வினிகரில் கொஞ்சம் நேரம் மீன் நல்லா வேகணும். வினிகரில் நல்லா கொஞ்சம் வற்றின உடனே, வினிகர் கொஞ்சம் நல்லா வற்றின உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து எங்கள் ஷாப்பில் உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால கொஞ்சம் வண்டி சவுண்ட்லாம் கேட்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
நல்லா வற்றினோடனே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது ஒரு ஒன் மந்த் டூ மந்த் அளவு கூட கெட்டு போகாது. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிட்டேன் நான். சூப்பராக சூரை மீன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில்.